1. விபச்சாரத்தை தடுக்க. 2. மற்றவர்களை விட என்னுடன் பயணிக்கும் பெண் என்னை பற்றி நன்றாக புரிந்து கொள்வாள். 3. பாதுகாப்பு என்ற உணர்வு அதிகரிக்கும். 4. மற்றவர்களிடம் என்னுடைய பலவீனத்தை வெளிப்படுத்தும் போது அவர்கள் தவறாக பயன்படுத்துவார்கள். ஆனால் என்னுடைய மனைவி பலவீனத்தை பலமாக்குவார். அதற்காகத்தான் திருமணம் தேவைப்படுகிறது. 5. உணர்வுகள் பலமாக்கப்படும். எல்லா உணர்வுகளும் சமமாக வெளிப்படுத்தவும் முடியும். 6. என் குழந்தை என் நாட்டுக்காக ஏதாவது செய்து கொண்டே இருக்க வேண்டும், நான் செய்வது போல. 7. சுய இன்ப பழக்கத்தையும் பெண்களை தவறான பார்க்கும் பார்வையும் தவிர்த்துக் கொள்ளலாம். 8. நம்பிக்கை கூடியவருடன் வாழ்நாள் முழுவதும் செலவழிக்க. 9. 2 பேர் திருமணம் செய்து கொண்டால் அவர்கள் ஒரு குழுவாக மாறி வாழ்க்கையின் ஏற்ற தாழ்வுகளில் ஒருவருக்கொருவர் ஆதரவளிக்க முடியும்.